இது ஒன்று போதுங்க, இனிமேல் கஷ்டப்படாமல் saree கட்டலாம். இனி கை வலிக்க பாத்திரத்தை போட்டு தேய்க்க வேணாம். இதை ஒன்று மட்டும் போட்டு பாருங்கள், எவ்வளோ பெரிய கரையாக இருந்தாலும் ஈஸியாக போயிடும். பழைய துணியிலலாம் புதுசு போல் மின்றதுக்கு இதை மட்டும் பண்ணி பாருங்கள். அடேங்கப்பா, ஒரே வீடியோவில் இவ்வளோ டிப்ஸா? அஸ்ஸலாமு அலைக்கும், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்மளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸ்லாம் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to ELAN kitchen. First tip பார்க்கலாமா? இந்த மாதிரி கட்டப்பை எடுத்துக்கிறேன். நம்ம எப்பயுமே கட்டப்பை கொண்டு போகையில் சும்மா சுருட்டி கொண்டு போவோம். இதை நம்ம வந்து கீழே போட்டோம்னாவே அப்படியே பிரிஞ்சுக்கும். ஸோ இனிமேல் சுருட்டினா எப்படி நீட்டாக அப்படி வச்சுக்கிறது அப்படிங்கிறத இந்த டிப்பில். கட்டப்பை விரிச்சு விட்டு நல்லா மடிப்பு எடுத்து நீட்டாக வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம பிள்ளைங்களோட ஷார்ட்ஸ்லேயோ லோயர்லேயோ இல்லை ஸ்வெட்டர்லேயோ இந்த மாதிரி கை இருக்கும். இப்போ இந்த ரோப்பை வந்து கட்டப்பையில் ஒரு கைப்பிடியில் வந்து நான் அந்த மாதிரி ஒரு நாட் போட்டுக்கிறேன், இந்த மாதிரி முடிச்சு போட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், நம்ம கட்டப்பை வந்து நம்ம கட்டியிருக்க இடத்த விட்டுட்டு நம்ம பின்னாடியிலேருந்து இந்த மாதிரி சுருட்டிகிட்டே வந்து கடைசியில் வந்து நம்ம அந்த ரோப்பை வச்சு நல்லா ஃபுல்லாக கட்டிட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்பவே நீட்டாக இருக்கும். நம்ம கட்டப்பை எங்கேயாவது எடுத்துகிட்டு போகையில் இந்த மாதிரி நம்ம கட்டிட்டு நம்ம கொண்டு போகையில் கையில் கேரி பண்ணுறதுக்குமே ரொம்ப நீட்டாகவும் ரொம்ப கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். இது மட்டும் இல்லைங்க, நம்ம கட்டப்பையில் ஜாமான் வாங்கினதுக்கு அப்புறமும் நம்ம இந்த கயிறை வச்சு நம்ம நல்லா கட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கேரி பண்ணிக்கலாம். நம்ம எப்பயுமே காய்கறி நிறையா வாங்கிட்டோம் இல்லை ஜாமான்லாம் நிறையா வாங்கிட்டோம் அப்படின்னா ஏதாவது ஒரு கயிறை போட்டு நம்ம கட்டி அதுக்கப்புறம் தான் தூக்கிட்டு போவோம். இனிமேல் இப்படி பண்ணாமல் இந்த மாதிரி நாட் ஏற்கனவே வச்சுருந்தீங்க அப்படின்னா கையில் டக்குன்னு நம்ம எடுத்து கட்டிட்டு நம்ம எடுத்து கேரி பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த டிப் என்னென்னா, இந்த மாதிரி ஹேங்கர் நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயுமே இருக்கும். இதில் ஒரு சிம்பிளான டிப்பு தான். நம்ம வீட்டில் தலாவணி உரை பழசாக இருக்கும், கொஞ்சம் கிழிஞ்ச மாதிரி இருக்கும், இல்லை தலாவணிக்கு பத்தாத மாதிரி இருக்கும். அந்த தலாவணி உரையெல்லாம் வந்து நம்ம வேஸ்ட் ஆக்காமல் இந்த மாதிரி ரீயூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஹேங்கரில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம புதுசாக வந்து நாளைக்கு ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம் அப்படின்னா ஒரு saree நம்ம ரெடி பண்ணி வைக்கிறோம் அப்படின்னா saree ப்ளவுஸ்லேருந்து எல்லாத்தையும் ஒரே ஹேங்கரில் போட்டு நம்ம ரெடியாக எடுத்து வச்சிடலாம். இல்லை பிள்ளைங்களுக்கு வந்து ஸ்கூலுக்கு போகையில் வந்து ஒவ்வொன்றா தேடிட்டு இருக்காங்க, யூனிஃபார்ம் தனியாக இன்னர் வேர்ஸ் தனியாக நம்மளுக்கு வந்து தேடிட்டு இருக்காங்க அப்படின்னா நம்ம இதிலே வந்து கேரி பண்ணி வைக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம அந்த ஹேங்கர் போகிற அளவுக்கு மட்டும் சின்னதாக ஒரு இது வந்து கத்திரிக்கோலை வச்சு நான் ஹோல் போட்டுக்கலாம். இதில் வந்து ஹேங்கரை மாட்டிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு நீட்டாக வந்து தெரியவே தெரியாது ஹேங்கர் உள்ளே இருக்க மாதிரி. இப்போ நான் வந்து எதுக்காண்டி யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னா என்னோடய பிள்ளைங்களோட யூனிஃபார்ம்ஸ்க்கு தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். ஸோ பிள்ளைங்க வந்து யூனிஃபார்ம் தனியாக, நம்ம கர்ச்சீஃப் தனியாக, இன்னர் வேர்ஸ் தனியாக நம்ம வந்து வச்சுக்கனால அந்த நேரத்துக்கு வந்து நம்மளுக்கு வந்து ஒரு டென்ஷனாகவும் பரபரப்பாக நம்ம கிளம்பிட்டு இருப்போம். இந்த மாதிரி வந்து நம்ம எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா பிள்ளைங்களுக்கும் டென்ஷன் ஆகாது, நம்மளுக்கும் டென்ஷன் ஆகாது. ஸோ ட்ரெஸ்ஸஸை வந்து அயன் பண்ணணும் அப்படின்னா அயன் பண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி உள்ளே வந்து ட்ரெஸ்ஸுக்குள்ளே வந்து இன்னர் வேர்ஸும் நம்ம வந்து டவல்ஸையும் உள்ளே வச்சுட்டோம் அப்படின்னா பிள்ளைங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ சிம்பிளான ஒரு ஹெல்ப்ஃபுல்லான டிப்ஸ் தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதுவே வந்து நாளைக்கு நம்ம வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம், நம்ம அந்த சாரீஸ்லாம் வந்து நம்ம நீட்டாக வந்து ப்ளீட் பண்ணி நம்மளோட ப்ளவுஸஸ்லாம் கரெக்டாக வைக்கணும் அப்படின்னா அந்த மாதிரி ப்ளீட் பண்ணி கூட நீங்கள் இந்த மாதிரி இதில் வந்து வச்சுக்கலாம்.
ரொம்பவே நீட் அண்ட் சேஃபாக இருக்கும். நம்ம அந்த டயத்தில் கிளம்புற டயத்தில் வந்து நம்ம ஒரு செட் ஆஃபாக எடுத்து நம்ம வந்து கிளம்புறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்பை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் என்னோட ஷேர் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சு அப்படின்னு. ஸோ இப்போ வந்து நம்ம பில்லோ கவர்ஸையும் ரீயூஸ் பண்ண மாதிரி இருந்துச்சு, நம்ம டைமையும் சேவ் பண்ண மாதிரி ஆயிடுச்சு. அடுத்த டிப் என்னென்னா, இந்த மாதிரி கிளிப் எடுத்துக்கிறேன். இதில் வந்து டபுள் சைஸ் செலோ டேப்பை வந்து ஒன்றே ஒன்று எடுத்து நம்ம அந்த கிளிப்பில் வந்து மாட்டிக்கலாம். இது வந்து கிளிப்போட நல்லா ஒட்டிட்டு நல்லா அழுத்தி விட்டுருங்க, இல்லாட்டி நம்மளுக்கு வந்து தனியாக எடுத்துகிட்டு வந்துடும். ஸோ ஒட்டாமல் ஸோ நல்லா அழுத்திட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அந்த ஸ்விட்ச் பாக்ஸுக்கு பக்கத்தில் வந்து நல்லா ஸ்டிக் பண்ணிக்க போகிறோம். ஸ்டிக் பண்ணிவிட்டு இதையுமே நல்லா அழுத்திடுங்க. இப்போது இந்த கிளிப்பை வந்து நம்ம சார்ஜர் போட்டுட்டு நம்மளுக்கு கீழே தான் நம்மளுக்கு வந்து அந்த ஒயர் வந்து கீழே வந்து தொங்கும். ஸோ பிள்ளைங்க இதை வந்து சின்ன பிள்ளைங்க நம்ம வீட்டில் இருந்துச்சுன்னா அதை வந்து நம்ம வாயில் எடுத்து வைக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி நம்ம பிள்ளைங்களுக்காண்டி சேஃப்டாக யூஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி கிளிப்பில் வந்து இந்த மாதிரி மாட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா, நீங்கள் ஃபோனை எடுத்த உடனேமே நீங்கள் இந்த மாதிரி மாட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா தான் பிள்ளைங்களுக்கு வந்து எட்டாது, ரொம்ப சேஃப்டியாகவும் இருக்கும். இப்போ நான் மாட்டுறது மாதிரி இல்லாமல் சார்ஜரை சுற்றி கூட நீங்கள் மாட்டலாம். அடுத்த டிப் என்னென்னா, இந்த மாதிரி பாத்திரத்துக்கு பின்னாடி வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு ப்ரௌன் கலரில் நமக்கு வந்து இந்த மாதிரி கரை இருக்கும். ஸோ சில்வர் பாத்திரங்களில் தான் அதிகமாக இருக்கும். நம்ம பால் காய்ச்சறதுக்கு இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுவோம். ஸோ இதில் தான் அதிகமாக இருக்கும். இப்போ இதில் வந்து பேக்கிங் சோடா மட்டும் எடுத்துக்கலாம். ஸோ பேக்கிங் சோடா இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அப்படியே ரப் பண்ணி ஃபுல்லாக அந்த எந்தெந்த இடத்துலலாம் கரை இருக்கோ அந்த இடத்துலலாம் நல்லா வந்து ரப் பண்ணுங்கள். ஸோ ரப் பண்ணிவிட்டு இது வந்து ஒரு 1/4 மணி நேரத்துக்கு நல்லா ஊறட்டும். ஒரு 15 மினிட்ஸ் அப்படியே வச்சுருங்க. ஸோ நீங்கள் வேறு எதையுமே நீங்கள் யூஸ் பண்ண வேணாம். ஸ்க்ரப்பர் கூட நீங்கள் எதுவுமே யூஸ் பண்ண வேணாம், இப்படியே விட்டுருங்க. இப்போ பாருங்கள், 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு காஞ்சி வந்திருக்கு. இப்போ இதில் வந்து நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம். அந்த கரைங்கள்ட்ட வந்து கொஞ்சம் வந்து அழுத்தமாக வந்து ரப் பண்ணி பாருங்களேன், எல்லா அழுக்குமே வந்து ஈஸியாக ரிமூவ் ஆயிரும். நம்ம வேறு எதுவுமே சோப்போ ஸ்க்ரப்பரோ எதுவுமே நம்ம யூஸ் பண்ணலை, நம்ம பேக்கிங் சோடா மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ பாருங்கள் எந்த அளவுக்கு நீட்டாக வருதுன்னு. ஸோ கை வலிக்க நம்ம போட்டு தேய்க்கணும் அப்படிங்கிற ஒரு இதே இல்லைங்க. நம்ம பேக்கிங் சோடா மட்டும் போட்டு நல்லா ஊற வச்சு எடுத்துட்டிங்க அப்படின்னா பளிச்சுன்னு ஆயிடுது. இப்போ வந்து நான் அதை கழுவிட்டு காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பாருங்கள், இப்போ பல பலன்னு இருக்குது, புது பாத்திரம் மாதிரி. டிப்பை கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு பிடிச்சிருந்தா மறந்துடாமல் ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். அடுத்ததான் வந்து இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவர். இந்த பிளாஸ்டிக் கவர் வந்து நம்ம எப்படி ரீயூஸ் பண்ண போகிறோம்னா, இந்த டிப்பில் இந்த பிளாஸ்டிக் கவரை வந்து ஒரு 4 கட்டிங்காக நம்ம வந்து பிரித்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கீழே உள்ள அந்த இதை வந்து கட் பண்ணிவிட்டு ஒரு 4 பீசஸாக வந்து நம்ம அப்படியே கட் பண்ணிக்கலாம். ஸோ நான் கட் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. நம்ம கவர்ஸில் வந்து ஒரு சின்ன கிராஃப்ட் பண்ண போகிறோம். ஸோ வீட்டுக்கு வந்து யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயத்தை தான் நம்ம பண்ண போகிறோம். நான் உங்களோட ஷேர் பண்ணக்கூடிய டிப்ஸில் எல்லா டிப்ஸ்லேயுமே ஒரு டிப்ஸை எடுத்து நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு என்னோட ஷேர் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு நீங்கள் சொல்லக்கூடிய ரிவ்யூஸ் வந்து எனக்கு இன்னுமே ஒரு மோட்டிவேட்டடாக இருக்கும். நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு லைக் அண்ட் ஷேர் வந்து இன்னுமே மோட்டிவேட்டடாக இருக்கும். மறந்துடாமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இந்த மாதிரி பீசஸை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மடிச்சுட்டு சின்ன சின்னதாக நான் கட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை விரிச்சு விட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இந்த மாதிரி இருக்கும். இந்த 4 பீசஸுமே நான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், கட் பண்ணியாச்சு. இதை வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய அந்த கட்டைப்பை குச்சி இருக்குங்க இல்லையா, அதில் தான் வந்து நம்ம ரோல் பண்ண போகிறோம். நான் பண்ணுற மாதிரி ரோல் பண்ணிவிட்டு செல்லோ டேப்பை வச்சு நல்லா வந்து சுற்றி விட்டுட்டோம் அப்படின்னா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ நான் சுற்றுற மாதிரி சுற்றிக்கோங்க. பக்கத்துலேயே செல்லோ டேப்பையுமே வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சுற்றுறதுக்கும் டக்குன்னு செல்லோ டேப் போடுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி சுற்றி எடுத்துக்கோங்க. இதுக்கு கீழே கீழே அப்படியே வந்து நம்ம அடுத்தடுத்த பீஸையும் வந்து நம்ம சுற்ற போகிறோம். இவ்வளோ தான் இந்த டிப்ஸு. ஸோ இதை வந்து நம்ம எல்லாம் பண்ணிட்டோம் அப்படின்னா கடைசியில் பார்க்கையில வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ஒற்றை தட்டி விடுற ஒரு குச்சி, சின்ன மினி குச்சியாக இருக்கும். இந்த மாதிரி சுற்றி விட்டுட்டு கடைசியாக வந்து நல்லா செலோடேப் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு அந்த கவரில் மட்டும் போடாமல் அந்த கட்டைப்பை குச்சியோடையுமே சேர்த்து போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ இந்த மீதம் உள்ள 3 பீசஸையுமே நான் வந்து இந்த மாதிரி சுற்றிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு மட்டும் நான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன் இந்த மாதிரி செய்யணும் அப்படிங்கிறது மாதிரி. அடுத்து மூணையுமே சுற்றிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இந்த மூணையுமே நம்ம ரோல் பண்ணதுக்கப்புறம் நம்மளுக்கு இப்படி தான் இருக்கும். இதை வந்து நம்ம வந்து ஒரு டஸ்ட்டு துடைக்கிறதுக்கு வந்து நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஜன்னலில் இல்லை ஒற்றையெல்லாம் இதில் வந்து ஈஸியாக நம்ம வந்து ரிமூவ் பண்ணலாம். ஒரு மினி ஒற்றை குச்சி மாதிரி நம்மளுக்கு இருக்கும். ஸோ கண்டிப்பாக அந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னா, இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு கட்டைப்பை இல்லாமல் துணி பையில் இந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த பை இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லான ஒரு டிப் இருக்குது. ஸோ இந்த பையில் வந்து நான் நடுவில் மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக அந்த கட்டிங் வந்து வேணும் அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் கட் பண்ணுங்கள். இப்போ வந்து நான் கட் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி வந்து நான் நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதில் கட் பண்ணிவிட்டு நம்ம எப்படி யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து வாட்டர் can ஸ்டோரேஜாக தான் அதை வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இது வந்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும், பார்க்கவும் ரொம்ப நீட்டாக இருக்கும். கண்டிப்பாக அந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி துணி பை இருந்துச்சுன்னா இந்த டிப்பை மறந்துடாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாட்டர் பாட்டில்ஸ் எல்லாத்தையுமே வந்து உள்ளே அடுக்கிடலாம். நம்ம வீட்டில் எத்தனை வாட்டர் பாட்டில்ஸ் இருக்கோ எல்லாத்தையுமே ஒரே இடத்துல கேரி பண்ணுற மாதிரி ஸ்டோர் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி சின்ன ஃப்ளாஸ்க்கு அப்படி இருந்துச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு கீழே வந்து போட்டுருங்க. அடியில் வந்து போட்டுட்டு இந்த மாதிரி ஒரு ஹேண்டில் வந்து ஹேங் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த கேப்பில் வந்து நம்ம வாட்டர் பாட்டில்ஸை எடுத்துக்கலாம், இல்லை வச்சுக்கலாம். அடுத்த டிப் என்னென்னா, இந்த மாதிரி டெடி பேர்ஸ் வந்து நம்ம வீட்டில் பிள்ளைங்களுக்காண்டி நிறையாவே வச்சுருப்போம். இதில் வந்து பின்னாடி ஜிப் டைப்பில் கொடுத்துருக்காங்க அப்படின்னா இதில் உள்ள பஞ்சு எல்லாத்தையுமே வந்து நம்ம பிள்ளைங்க வந்து எடுத்துருவாங்க. இந்த ஜிப்பை வந்து ஈஸியாக ஓப்பன் பண்ணிடுவாங்க அவங்க. ஸோ அதுக்காண்டி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு சின்ன ஊக்கு, ரொம்பவே சின்ன குட்டி ஊக்காக இருந்துச்சு அப்படின்னா அந்த ஜிப்போட அந்த டெடியோட நம்ம வந்து பின் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம பிள்ளைங்க வந்து எடுக்க மாட்டாங்க. உங்களுக்கு வந்து ஊக்கு போடுறதுக்கு ரொம்பவே இதாக இருக்குது, பயமாக இருக்குது, பிள்ளைங்க கையில் எதுவும் குத்திருமோ அப்படிங்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா ஒரு ஊசி நூல் வச்சு நீங்கள் வந்து தச்சு விட்டுடலாம். ஸோ இது வந்து நான் இப்படி பண்ணுறதுனால எனக்கு வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் இல்லை, பிள்ளைங்களுக்குமே அது வந்து தெரிய மாட்டேங்குது இந்த மாதிரி வந்து மூடி வச்சுட்டோம் அப்படின்னா. ஸோ உங்களுக்கு வந்து பயமாக இருக்குது, பிள்ளைங்க வந்து கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னா ஊசி நூல் வச்சு அந்த ஜிப்போட வந்து ஒரு 2 தையல் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த ஜிப்பை வந்து திறக்கவே முடியாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னா, இந்த மாதிரி ஒட்டு சோப்பு.
இல்லை அப்படின்னா நம்மளுக்கு வந்து ட்ராவல்ஸ்க்கெலாம் போகிறோம், வேறு எங்கேயாச்சும் போகிறோம் அப்படிங்கையில ஷாம்பு சோப்புலாம் நிறையா வாங்குவோம். அதை வந்து என்ன பண்ணுறதுன்னா இந்த டிப்ஸில் பார்க்கலாம். இந்த மாதிரி ஓட்டை போட்டுருங்க. ஒரு கத்திரிக்கோலோ இல்லை வேறு ஏதாச்சும் வச்சோ இந்த மாதிரி வந்து ஒரு ஹோல் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த இதை வந்து ரெண்டாக வெட்டி எடுத்துக்கலாம். ஸோ முழு சோப்பையுமே நம்ம வந்து வைக்கணும், இந்த டிப்ஸுக்கு யூஸ் பண்ணணும்னு அப்படின்னு இல்லை. ஒரு சின்னதாக ஒரு சோப்பு இருந்தால் போதும். இந்த மாதிரி ஹோல் போட்டுட்டு இதில் வந்து சின்னதாக வந்து ஒரு கயிறு இல்லை நூலோ வந்து நம்ம நல்லா போட்டு கொஞ்சம் பெரிய சைஸ் நூலாக எடுத்து நம்ம கட்டிக்கோங்க. கட்டிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா பாத்ரூமில் வந்து நம்ம டாய்லெட் ஏரியாவில் அந்த பைப்லையோ இல்லை வாஷ் பேஷன்லையோ நம்ம மூஞ்சி கழுவுறக்கூடிய இடத்துலையோ கை கழுவக்கூடிய இடத்துலையோ நம்ம வந்து மாட்டிட்டோம் அப்படின்னா பிள்ளைங்க வந்து பாத்ரூம் போனதுக்கப்புறமோ கை கழுவுனதுக்கப்புறமோ இந்த சோப்பை யூஸ் பண்ணி நம்மளுக்கு நல்லா கைக்கு வாஷ் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த டிப் வந்து பிள்ளைங்களுக்கு வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னா இந்த மாதிரி டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய நம்ம போடக்கூடிய ட்ரெஸ்லாம் வந்து அந்த நூல்லாம் வந்து திரண்டு நிற்கும், அதாவது சின்ன சின்ன பபுள்ஸாக நிற்கும். ஸோ இதை வந்து நம்ம போடையெல்லாம் வந்து நம்ம பழைய ட்ரெஸ் மாதிரி நம்மளுக்கு வந்து தோணும். ஸோ இந்த மாதிரி நம்ம அந்த பபுள்ஸ்லாம் எப்படி ரிமூவ் பண்ணுறது அப்படின்னா இந்த மாதிரி சேவிங் பண்ணுற அந்த மிஷின் இருக்கு இல்லையா, இதை வச்சு பண்ணோம் அப்படின்னா அந்த பபுள்ஸ்லாம் அழகாக நீட்டாக வந்துடும் ரிமூவ் ஆகி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இது மாதிரி டிஷர்ட்லேயோ பிள்ளைங்களோட ட்ரெஸ்லையோ இந்த மாதிரி காட்டன் ட்ரெஸ்ஸில் தான் அதிகமாக நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி திரண்டு வரும் அந்த நூலெல்லாம். ஸோ இந்த மாதிரி பண்ணையில் நம்மளுக்கு எல்லாமே ரிமூவ் ஆகி வந்துடும், பார்க்க புதுசு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பண்ணையில் கொஞ்சம் மெதுவாக பண்ணுங்கள், ஏன்னா இது வந்து பிளேடு, அதை நம்ம வேகமாக பண்ணையில் வந்து ட்ரெஸ்ஸை கிழிக்கிறது கூட வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி நான் பண்ணையில் பாருங்கள். ஸோ இப்போ நம்ம திரண்ட அந்த இது பூரா வந்து நம்மளுக்கு ரிமூவ் ஆகி வருது. இப்போ வந்து ஃபுல்லாகவே நம்ம சுடிதார் ஃபுல்லாகவே நம்ம அந்த டாப் ஃபுல்லாகவே பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு பார்க்கவே ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக புதுசு போல் இருக்குங்க. இதோட அயன் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா அச்சு அசல் புதுசாக தான் இருக்கும். கண்டிப்பாக அந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளுக்கு பண்ணையிலேயே இந்த சேவர் வந்து நம்ம வச்சு பண்ணையிலேயே நம்மளுக்கு வந்து ரொம்ப ரிசல்ட் நல்லாவே தரும். கண்டிப்பாக அந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். லாஸ்ட் டிப்ஸுக்கு வந்தாச்சு. இந்த டிப்ஸ் என்னென்னா நம்ம புதுசாக இப்போ தான் saree கட்டி பழகுறோம், இந்த ப்ளீட் பண்ணுறதுக்குலாம் ரொம்ப சிரமமாக இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு வந்து இந்த டிப்ஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம எப்போவுமே இந்த மாதிரி தான் நார்மலாக ப்ளீட் பண்ணுவோம். ஸோ ப்ளீட் பண்ணையில் வந்து இந்த மாதிரி தலைகீழுதாக, அதாவது அந்த மடிப்பு வந்து வெளியே இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி தோசை கரண்டி வச்சுக்கோங்க. தோசை கரண்டி வச்சுட்டு இந்த மாதிரி மடிப்பு ஒவ்வொரு மடிப்பாக போடையில் வந்து நம்மளுக்கு அழகாக வந்து இருக்கும். ஸோ இதிலே வந்து 7லேருந்து 8 மடிப்பு வரையும் வரும். நம்ம பிகினர்ஸாக இருக்கவங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம அடிக்கடி saree கட்டியிருக்கோம் அப்படின்னா ஃப்ளீட் பண்ணுறது வந்து கஷ்டமாகவே இருக்காது. ஸோ ஈஸியாக நம்ம ஃப்ளீட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ தான் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் டைம் கட்டுறோம், இல்லை நம்மளுக்கு வந்து ஃப்ளீட் பண்ணுறவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு வந்து இந்த ஃப்ளீட் பண்ணுறது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ அதிகமான ஃப்ளீட் வைக்கணும் அப்படிங்கிறவங்க வந்து இந்த மாதிரி ஒரே மாதிரி சேஃபில் வந்து இந்த தோசை கரண்டியை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள் வந்து 8 ஃப்ளீட் வந்து நான் வச்சுருக்கேன்.
ரொம்பவே சிம்பிளாக நீட்டாக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படி எடுத்துகிட்டு நீங்கள் கையோடு வந்து அயன் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே ஸ்டெப்பாக இருக்கும். ஒரு சேஃப்டி பின்னை வந்து நீங்கள் ப்ளீட் பண்ண பண்ண வந்து நீங்கள் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அயன் பண்ணிங்க அப்படின்னா ரொம்பவே நீட்டாக இருக்கும். ஸோ ஈஸியாக நம்ம வந்து ப்ளீட் பண்ணிடலாம். Saree கட்டுறது வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்காது, ரொம்பவே ஈஸியாக நம்ம பண்ணிடலாம். கண்டிப்பாக இந்த டிப்பை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு என்னோட ஷேர் பண்ணுங்கள். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நீட்டாக எடுத்தாச்சு. இப்போ எல்லா இடத்துலையுமே வந்து ஒரு சேஃப்டி பென் போட்டு வச்சுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ண எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.